எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு அற்புதமான ஆரோக்கியமான உணவை பற்றி பார்க்க போகிறோம். அது என்னென்னா, முருங்கைக்கீரை வெங்காயம் சேர்த்த ஒரு கேழ்வரகு அடை. இந்த கேழ்வரகு அடையும் முருங்கைக்கீரையும் வெங்காயம் சேர்ந்ததுனால இதை நாம் சாப்பிட்றதுனால என்னெல்லாம் சத்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுவும் ஆல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லா வீடியோ உங்களுக்கு உடனடியாக தெரியும், நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். அதே போல் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல முருங்கைக்கீரையில் என்னென்ன சத்து இருக்குது அப்படின்னு பார்ப்போம். முருங்கைக்கீரை பல மருத்துவ குணங்களை கொண்ட ஒரு சிறந்த ஒரு கீரையாகும். இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதி அதிகரிக்கிறதுலேருந்து ரத்த அழுத்தத்தை சீராக வச்சிருக்கிறதுக்கும் சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு அற்புதமான வரப்பிரசாதமாகவும் இருக்கிறது இந்த முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குதுங்க. அதாவது முருங்கைக்கீரையில் அதிக அளவு பைட்டோ நியூட்ரியன்கள் உள்ளன. இது உடம்பில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. அதே போல் ரத்த அழுத்தத்தை சீராக்குது. முருங்கைக்கீரையினோட சாறு ரத்த அழுத்தத்தை சரியான அளவில் வச்சிருக்க உதவுகிறது. அதே போல் சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருது. சர்க்கரை நோயாளிகளுக்கு முருங்கைக்கீரை ஒரு சிறந்த மருந்தாக, அதாவது உணவு மருந்தாக, மருந்து உணவாக ச செயல்படுகிறது. அடுத்தது மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு. பெண்களுக்கு ரொம்ப கடினமான ஒன்றுனா அது வந்து இந்த உதிரப்போக்கு என்று சொல்லக்கூடிய மாதவிடாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று. அது வந்து அவங்க அந்த வலியால் அவங்க துடிப்பாங்க. அந்த வலியிலிருந்து மிகப்பெரிய ஒரு நிவாரணம் அளிக்கணும், அவங்களுக்கு அந்த வலியெல்லாம் இல்லாமல் மறக்கடிக்க செய்யணும் அப்படின்னா முருங்கைக்கீரை அதற்கு மிக மிக அற்புதமாக வேலை செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக தாய்ப்பால் சுரப்பை ஊக்கப்படுத்துதான். அதாவது பிள்ளை பேர் பெற்ற பெண்கள் தாய்ப்பால், அவங்களுக்கு தாய்ப்பால் சுரக்கிறது அதிகமாக வேணும். அப்போ தான் குழந்தைகளுக்கு அந்த தாய்ப்பாலை கொடுத்து ஆரோக்கியமாக வளர்க்க முடியும். அப்படி அந்த தாய்ப்பால் சுரக்கிறதை அதிகப்படுத்து தான் இந்த முருங்கைக்கீரை. அடுத்தது மலச்சிக்கல் நீக்கம். அதாவது மலச்சிக்கல் எல்லாருக்கும் இருக்கிற அன்றாட பிரச்சனை தான். உடலில் நிறைய கழிவுகள் வந்து தேங்கி நிற்கிறது. அதே போல் அடர்த்தியாக மாறு, நார்ச்சத்து இல்லாமல் போகுதுன்னா அப்போ வந்து மலச்சிக்கல் வரும். அந்த மலச்சிக்கலை சரி பண்ணுறதை முருங்கைக்கீரை மிக சிறப்பாக செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முருங்கைக்கீரையுடைய சாறை கீரையாக பயன்படுத்தலாம். சாறாக பயன்படுத்தும் பொழுது அது உடலோட சூட்டையும் குறைச்சி கழிவுகளை வெளியேற்றுது. முருங்கைக்கீரை பயன்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. முருங்கைக்கீரை உடலோட வீக்கத்தை குறைக்கிறதுக்கு செயல்படுது. அடுத்ததான் முருங்கைக்கீரை மிக முக்கியமாக மூளையோட ஆரோக்கியத்திற்கு இந்த முருங்கைக்கீரை பயன்படுது. அதையும் தினமும் நாம் சாப்பிட்டு வந்தால் கூட நல்லது தான். மூளையோட ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக செயல்படும். இறுதியாக கேழ்வரகு. கேழ்வரகுல அதிக அளவு கால்சியம், இரும்பு சத்து மற்றும் நார்ச்சத்து உள்ளது. இது உடல் உறுதிக்கு மிக மிக நல்லது. கேழ்வரகு சாப்பிட்றதுனால எலும்புக்கு வலிமை கிடைக்கிறது. அதே போல் உடல் எடை குறையும், சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும், இரத்த சோகை நீங்கும், உடற் சூடும் தணியும், உடல் வலிமை பெறும், மலச்சிக்கல் தீரும். மேலும் இது இதய ஆரோக்கியத்திற்கு மிக மிக நல்லது இந்த நம்முடைய கேழ்வரகு. சுவையான இந்த கேழ்வரகு அடைய சாப்பிடுவோம், பலன் பெறுவோம். நம்ம WORLD HEALTH AWARE சேனலை லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக ஆல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும், உடனே நீங்கள் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.